ஹாய் உறவுகளே, அம்மாவின் அன்பான மதிய வணக்கம். இன்றைக்கி கொங்கு நாட்டு பிரியாணின்னு சொல்கிற அரிசி பருப்பு சாதம் செய்யலாமா? குக்கர் வச்சுக்கிட்டேன், கொஞ்சம் கடலெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். செக்கு எண்ணெய் தான் இருக்குது. நான் கடலெண்ணெயும் யூஸ் பண்ணுவேன், ரீஃபைண்ட் ஆயிலும் யூஸ் பண்ணுவேன். ஒவ்வொரு பொருளுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு எண்ணெய் மாறும். இன்றைக்கி நான் அரிசி பருப்பு சாதம் கொங்கு நாட்டு பிரியாணி அதுதான் செய்ய போகிறேன். குக்கரில் எண்ணெய் ஊற்றியாச்சு, காயட்டும். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம், சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த மழை குளிருக்கு அப்படியே மழை வர மாதிரியே இருக்குதா, அதனால் இந்த மாதிரி ஒரு ஜம்முன்னு ஒரு சுட சுட இந்த சாப்பாடெலாம் சாப்பிட்டோம்னா ஜம்முன்னு இருக்கும். அதுக்காக மழை வர மாதிரி இருக்குங்கிறனால செய்கிறேன். கடுகு போட்டு கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிட்டேன், பொரியட்டும். இதுக்கு வந்து என்ன தேவைங்கிறது வந்து வரமிளகா 4 கிள்ளி வச்சுருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சம், பூண்டு வந்து ஒரு 3 பல் அறுத்து வச்சுருக்கிறேன், சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம், தக்காளி 1 மட்டும் போட்டால் போதும். தக்காளி நிறைய போட்டால் தக்காளி சோறாட்டம் ஆயிரும். அதனால் பருப்பு சாப்பாட்டுக்கு இது வந்து எனக்கு ஒரு குட்டி டம்ளருக்கு அளவாக அரிசி, அரை டம்ளர் பருப்புக்கு நான் ஒரு 2-3 பேருக்கு தகுந்த மாதிரி இருக்குது இந்த சாப்பாடு. அந்த அளவுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். வரமிளகா போட்டாச்சு. அதுக்கப்புறம் நாம் வெங்காயமும் அந்த கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இது ஒன்று ஒன்றா வணக்கணுங்கிறது இல்லை, வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் ஒன்றா போட்டு நான் வணக்கிடுவேன். அந்த பூண்டு வெங்காயம் கருவேப்பிலை மூணையும் போட்டு நல்லா வணக்கிட்டு தான் அந்த தக்காளியை போடணும். வெங்காயம் வந்து நல்லா வணங்கணும். இது வந்து டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் உரம்பரையே வந்துட்டாலுமே நமக்கு சோத்துக்கு திண்டாட வேண்டியதில்லை. ஜம்முனும் இருக்குது, சிம்பிளாகவும் இருக்குது, சாப்பிட்றதுக்கு சுவையாகவும் இருக்குது. அதனால் யாராச்சும் வந்துட்டாங்கன்னா கூட எங்கள் ஊர் சைடெலாம் அட அரிசியும் பருப்பும் வச்சாங்க கூட ஆகி போயிரும் போ 10 நிமிஷத்தில் அப்படிம்பாங்க. அதனால் அந்த அரிசியும் பருப்பு சோறுனால் எங்கள் இதில் நல்லா எல்லாத்துக்குமே பிடிக்கும். அந்த தக்காளி ஒன்று சின்ன தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம் வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம். அதனால் இந்த சாப்பாடை வந்து மோஸ்ட்டாக ஃபேவரேட் எங்கள் ஊர் பக்கமெல்லாம் அரிசியும் பருப்புனாலே அள்ளிட்டு போயிடும். அப்படி உரம்புற வந்தால் கூட இதை செஞ்சோம்னா சங்கடப்படாமல் சாப்பிட்டுக்குவாங்க. அட போனோன்னே பருப்பு சாப்பாடு வச்சு கூட தாளிச்சுட்ருக்கலாமில்ல அப்படிம்பாங்க. வெங்காயம், வரமிளகா, தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு எல்லாம் நல்லா வணங்கட்டுங்க. வணங்கணுன்னா நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமாக நான் இதுக்கு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்திக்குவேன். இப்போவே வெங்காயத்தோடவே பெருங்காயத்தூள் சேர்த்திக்குவேன். பருப்பு சாப்பாடு சாம்பார் இதுக்கெல்லாம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் தூவுனா கொஞ்சம் வாசம் நல்லாயிருக்கும்.
ஒரு சின்ன ஸ்பூனில் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தேவைக்கு நல்லா வணங்கினதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். வணங்கிட்டு இன்னும் கொஞ்சம் அந்த மஞ்சள் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஊறுகாய், இந்த மாதிரி முறுக்கு ஐட்டம், சைட் டிஷ்ஷு, சிப்ஸு இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் ஓமப்பொடி முறுக்கு தான் இருக்குது, தீபாவளி முறுக்கு, அதை வச்சு தான் சாப்பிட போகிறேன். கடிச்சிக்கிட்டு கொஞ்சமாக நம்ம பருப்பு சாப்பாடுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க.
உப்பு போட்டு நான் அந்த தண்ணிக்கு அந்த சாப்பாட்டுக்கு நம்ம எப்பவும் போல் வைப்போமே அந்த தண்ணி ஒரு டம்ளர்னால் 2 டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். ஒரு டம்ளர் அரிசியும் அரை டம்ளர் பருப்பும் போட்டுக்கிறேன். குட்டி டம்ளரில், நம்ம தண்ணி குடிக்கிற டம்ளரில். அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அரிசி வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இது ராஜபோகம் அரிசி. அரிசியும் பருப்பையும் நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். நான் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை எனக்கு தெரியும் ஒரு அளவுக்காக. ஒரு 1.5 டம்ளர்னால் 3 டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த அரிசியை நான் போட்டுட்டு ஒரு 3 விசில் விட்டுக்கலாம்ப்பா. 3 விசில் விட்டோம்னா சாப்பாடு வந்து பருப்பு சாப்பாடு வெத வெதையாக இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் வெத வெதையாக இருந்தாலும் நல்லா இருக்காது, குழஞ்சாலும் நல்லா இருக்காது. அது ரெண்டுக்கும் சேர்ந்து இடப்பட்ட மாதிரி இருக்கணும். அந்த பருப்பு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அப்படியே அந்த பருப்பும் அரிசியும் ஒன்றா கலந்து சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கும். நான் தேவையான அளவு தண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு லைட்டாக தொட்டு வாயில் ஊற்றி பார்த்தோம்னா நமக்கு உப்பு கரெக்டாக கொஞ்சம் லைட்டாக அதிகமாக இருந்தால் தான் அந்த பருப்பு சாப்பாட்டுக்கு வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் தொட்டு பார்த்தேன், லைட்டாக பத்தாத மாதிரி இருந்துச்சு. அதனால் ஒரு துளிண்டு எடுத்து நான் சாப்பாட்டுக்கு போட்டேன். பத்தாமல் இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் ஒரு துளி கொஞ்சமாக போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ தூரம் பத்தலையோ அதை மட்டும் போட்டுக்கிட்டு குக்கர் மூடியை போட்டாச்சுப்பா. குக்கர் மூடியை போட்டுட்டு 3 விசில் விட்டுட்டேன். 3 விசில் விட்டு தம் குறைஞ்சோன்னே நம்ம இறக்கிக்கலாம். இறக்கணுன்னா கொஞ்சமாக எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து நிற்கும். அந்த கருவேப்பிலை அந்த மிளகாயெல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? ஆவி அடித்து கேமராவே இதாகிடுச்சு. பார்த்தா எல்லாம் ஒன்று சேர்ந்து கிளறுனீங்கன்னா அந்த வாசமே எப்படி இருக்குது பாருங்க. அப்படியே கொல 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 கொலன்னு சாப்பாடு பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்தது. இந்த ஜில்னஸ்க்கும் இந்த சாப்பாட்டுக்கு அப்படியே சாப்பிடணும் போல் இருந்தது. நல்லா இருக்குது பார்த்தாலே சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு, வந்துருச்சு. நான் கொஞ்சமாக போட்டு, எனக்கு பருப்பு சாப்பாடு மட்டும் சூப்பராக இருக்குது. சூடாக சாப்பிட்டா தான் பிடிக்கும். அதனால் அப்போவே விசில் அடங்கினோடனே கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு நான் இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து மிளகு முறுக்கு எடுத்துக்கிட்டேன். என்கிட்ட இன்றைக்கி இதுதான் இருக்குது. ஊறுகாயெல்லாம் தீந்துருச்சு, போதும் இதவே வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க சாப்பிட்லாம். அம்மாவோட அரிசியும் பருப்பு சாதம் நான் இப்படி தான் செய்வேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய சமையல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.